வணக்கம், என் பேர் Paranjothi Pandian. ரியல் எஸ்டேட் துறையில் கடந்த பை பதினஞ்சு ஆண்டு காலமாக தமிழகம் முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற நபர். என்னுடைய அனுபவங்கள் உங்களுக்கு பகிர்ந்தளிப்பதன் மூலம் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ நான் பேச போகிற தலைப்பு வந்து என்னென்னா, ஜமாபந்தி மற்றும் FASLI ஆண்டு அப்படின்னா என்ன? வருவாய்த்துறை ஆவணங்களில், அதாவது உங்களுடைய பட்டா, வரி ரசீது ஆகியவை நீங்கள் போடப்படும் பொழுது உங்களுடைய கிராம நிர்வாக அலுவலர் அல்லது மணியக்காரர், தண்டல்காரர், தலையாரி, இப்படி இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, ஜமாபந்திக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த ஜமாபந்தியில் உங்களுக்கு பட்டா பண்ணி கொடுத்துடலாம், அடுத்த ஜமாபந்தியில் உங்களுக்கு வரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜமாபந்தினா என்ன? ஏதோ அது என்ன பந்தின்னு சொல்கிறாங்களே, ஏதாவது சாப்பாடு கீப்பாடு போடுவாங்களா அப்படின்னு கூட நீங்கள் நினச்சிடக்கூடாது. ஜமாபந்தி. அடுத்து FASLI ஆண்டு அப்படின்னா என்ன? இந்த ரெண்டு விஷயம் தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஜமாபந்தி அப்படின்றது என்னென்னா, ஆடிட்டிங். நம்மளோட அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் மார்ச்சில் நடக்குது. ஒரு க கம்பெனிகளோட அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் மார்ச்சில் நடக்குது. அதே போல் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோட ஒட்டுமொத்த ஆண்டு கணக்குகளை தணிக்கை செய்வது, ஆண்டு கணக்குகளை வரைமுறைப்படுத்துவது, ஒழுங்குபடுத்துவது. அதாவது ஜூலை டு ஜூன், அடுத்த ஜூலை டு ஜூன், அதாவது இந்த வருஷம் ஜூனில் ஆரம்பித்து அடுத்த ஜூலை வரைக்கும், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூன் என்றால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை வரைக்கும் ஒரு ஒரு ஆண்டு அவங்களுக்கு ஜமா ஒரு வருவாய் ஆண்டு. ஆக வா வருஷந்தோறும் ஒரு ஜூலை மாதத்தில் ஒரு பதினஞ்சு நாள் ஒவ்வொரு வட்டாட்சியர் அலுவலகத்திலும் அனை மண்டல துணை வட்டாட்சியர், ஆஃபீஸரு எல்லாருமே தலைமையில் உட்காந்து அந்த ஆண்டு கணக்கை முடிப்பாங்க. அதாவது வரி வகை கணக்குகள் அதை முடிப்பாங்க. அதில் ஏதாவது புகார்கள், கம்ப்ளைண்ட்டுகள், பட்டா மாற்றங்கள் அதையும் அவங்க அன்றைக்கி சரி செய்வாங்க. அந்த பதினஞ்சு நாள் முகாம் போல் நடத்தி, ரொம்ப நாள் நீங்கள் வந்து பட்டா மாற்றாமல் இருக்கீங்க, ஒரு இடத்த பற்றி நீங்கள் கவனிக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னா எப்போவுமே இந்த ஜமாபந்தி சீசன் டைமில் ஒரு கண்ணு வைங்க. ரொம்ப தூரத்தில் இருக்கிற உங்களோட இடத்துக்கு கூட அதை பராமரிக்கணும். ஆண்டுக்கு ஒரு வாட்டியாவது ஜமாபந்தி டைம்லேயாவது போய் அந்த தாலுகாவில் எப்போ ஜமாபந்தி நடக்குது பதினஞ்சு நாள் அங்கே ஒரு ரெண்டு நாள் தங்கி அந்த உங்களுடைய ஆவணம் சம்மந்தப்பட்ட வேலைகளை எல்லாத்தையும் நீங்கள் முடிச்சுட்டு வர்றது மிக சிறப்பானது. ஆக ஜமாபந்தி என்பது அவர்களுடைய ஆண்டு கணக்கை முடிப்பது. அது நமக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருக்குன்னா, நீங்கள் ஆண்டுதோறும் ஒரு வாட்டியாவது வரி கட்டுவது, பட்டா பெயர் மாற்றம் செய்வது, நிலத்துக்கு சம்பந்தமான ஆவண வேலைகள் ஏதாவது பட்டால பிழைகள் ஏதாவது இருந்துன்னா சரி செய்வது போன்ற வேலைகள் எல்லாமே நீங்கள் நேரடியாக ஜமாபந்தியில் போய் அமர்ந்து நீங்கள் விரைவாக முடிச்சுட்டு வரலாம் அந்த வேலையை. அதான் ஜமாபந்தி. இப்போ நீங்கள் வரி போடும்போது அவங்க பேசுவாங்க, அதாவது FASLI ஆண்டு அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் வந்து பிரிட்டிஷ் ஆண்டு, அதாவது கிரிகோரியன் கேலண்டரோட வெள்ளைக்கார ஆண்டு, நம்ம ஆங்கில ஆண்டு இது வரைக்கும் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆங்கில ஆண்டு பிரகாரம் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினேழு. சிலர் வந்து சித்திரை மாதம், வைகாசி ஆண்டின் தமிழ் மாதங்களையும் பயன்படுத்துவோம். ஆனால் ஆண்டு வந்து பயன்படுத்துறது இல்லை. தமிழ் மாதங்கள் சுழற்சி முறையில் இருக்குது, பட் ஒரு நீள் வாக்கில் இல்லை. ஆக ஆண்டு அப்படின்றது என்ன அப்படின்னா, FASLI அப்படின்னா அறுவடை அப்படின்ட்டு உருதுல அர்த்தம், அராபிக்கில் அர்த்தம். அதாவது இது வந்து முஸ்லீம்கள், அதாவது மாமன்னர் அக்பர் தான் என்ன பண்ணார்னா, இந்தியா முழுக்க, நான் வட இந்தியா மற்றும் தென்னிந்தியாவில் ஷாஜகானுக்கு அப்புறம் வந்து நிலத்துங்களை பிரித்து வரி வசூல் செய்வதற்கு பிரித்தார். பிரிக்கும் போது அவர் ஒரு ஆண்டு கணக்கை உள்ளே கொண்டு வந்தார். அதுதான் இன்ன வரைக்கும் நமக்கு தொடருது. அதாவது இன்றைக்கும் வந்து இஸ்லாமியர்கள் நிசாம்கள் ஆட்சி காலத்தில் தான் சவுத் இந்தியாவில் வந்து பாளையக்காரர் ஆட்சி வந்து அந்த வரி கணக்கு FASLI ஆண்டு வந்துச்சு. அதாவது அவங்களுடைய இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரம் வந்து கிறித்துவ ஆண்டு, இப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கிறித்துவ ஆண்டு. இப்போது கிரிகோரியன் கேலண்டரான கிறித்துவ ஆண்டுக்கும் நம்முடைய இந்த FASLI ஆண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா ஐநூற்றி தொண்ணூறு வருஷம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு அப்படின்றதுல ஐநூற்றி தொண்ணூறு கழிச்சிட்டிங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு என்பது இப்போதைய FASLI ஆண்டு. ஆக நீங்கள் வரி போடும்போது FASLI ஆண்டுன்றது உங்கள் வரி ரசீதில் இருக்கும். அது ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுன்னு இருக்கும், உங்களுக்கு புரியாது. ஆக நீங்கள் ஒன்று தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது, நடைமுறையில் நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற கேலண்டர் சிஸ்டம் வேறு, நம்முடைய ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் வருவாய்த்துறை ஆவணங்களில் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற கேலண்டர் சிஸ்டம் வேறு. ஆக வரிக்கான கேலண்டர், நிலத்துக்கான கேலண்டர் சிஸ்டம் FASLI ஆண்டு என்பதை நிச்சயமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இதுதான் ஜமாபந்தி, இதுதான் FASLI ஆண்டு. இன்றைக்கான தகவல் இத்துடன் முடிக்கிறேன். மேலும் உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமாக, நிலங்கள் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதனை தீர்த்து தர வேண்டி அல்லது அதற்கு ஏதாவது சரி செய்ய வேண்டியது இருந்தால் உங்களுடைய இடங்களை இலவசமாக நேரடியாக நாங்களே பார்வையிட்டு, உங்களுடைய சொத்துக்களை இலவசமாக நேரடியாக நாங்களே பார்வையிட்டு, உங்களுடைய ஆவணங்களை பார்வையிட்டு உங்களுக்கு இலவச ஆலோசனைகளை வழங்குகிறோம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது W W W Praptham realtors dot com என்ற இணையதளத்தை அணுகுமாறு வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.